வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மிக குறைஞ்ச விலையில் சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற வழியில் நடுவேலம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதுதாங்க சைட்டு. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. மண் ரோடு இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ஏழாவது சைட்டாக இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி, தெற்கு பார்த்த சைட்டுங்க. மூணு சென்ட்டுங்க. சைட்டோட அளவு மூணு சென்ட்டுங்க. சைட்டோட அளவு முப்பதுக்கு நாற்பத்தி அஞ்சு. தெற்கு பார்த்த சைட்டு. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர், அருணோதயா மால்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர், நடுவாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து சும்மா ஒரு இரநூறு அடி, தார் ரோட்லேருந்து ஏழாவது சைட்டை இந்த சைட் அமைஞ்சிருக்குது. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE பல்லடம். இங்கு ஒரு சென்ட்டின் விலை இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டுமே. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.